தமிழ் சினிமாவில் டாப் நடிகைகளாக இருக்கும் சில நடிகைகள் ஐட்டம் டான்ஸ் ஆடுவதன் மூலம் அவர்களின் மார்க்கெட் குறைய வாய்ப்பிருக்கிறது. ஆனால் அதையும் மீறி ஐட்டம் பாடலுக்கு ஆடி உச்சம் பெற்ற நடிகைகளும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நடிகைகள் யார் என்பதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகை meena. ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு vijay நடிப்பில் வெளியான shajahan படத்தில் சரக்கு வச்சிருக்க என்ற பாடலுக்கு நடிகை meena விஜயுடன் சேர்ந்து ஆடியிருப்பார். விஜயுடன் மட்டுமே நடிக்காமல் இருந்த meena இந்த பாடல் மூலம் அந்த குறையும் தீர்த்து கொண்டார். அந்த நேரத்தில் இந்த பாடல் மிகவும் சென்சேஷனல் பாடலாக ஆனது. மேலும் இந்த பாடலுக்காக meena வாங்கிய சம்பளம் எண்பது லட்சம் என சொல்லப்படுகிறது.
சரக்கு வச்சிருக்க, இறக்கி வச்சிருக்க, கருத்து கோழி முழக்கு போட்டு வறுத்து வச்சிருக்க.
அடுத்தது நடிகை roja. பல முன்னணி ஹீரோக்களுடன் ஜோடி சேர்ந்து நடித்த rojaவும் விஜயுடன் சேர்ந்து ஒரு படம் கூட நடிக்கவில்லை. அதனால் nenjinile படத்தில் தங்க நிறத்துக்கு தான் தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமா என்ற பாடலின் மூலம் விஜயுடன் சேர்ந்து நடனம் ஆடியிருப்பார் roja. அந்த பாடலில் vijay மற்றும் rojaவின் நடனம் அனைவரையும் கவரும் வகையில் அமைந்தது. இந்த பாடலுக்காக roja வாங்கிய சம்பளம் எண்பது லட்சம் என சொல்லப்படுகிறது.
நிறத்துக்குத்தான் தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமா? உன் கண்ணு அழகுக்குத்தான் கன்னட நாட்டை.
அடுத்தது நடிகை simran. நைன்டிஸ்களில் எவர்கிரீன் ஜோடியாக திகழ்ந்தது vijay மற்றும் simran. இவர்களுக்கிடையில் அமைந்த கெமிஸ்ட்ரி பல படங்களை வெற்றி படங்களாக மாற்றியது. அதையும் தாண்டி youth படத்தில் ஆல்தோட்டா பூபதி பாடலுக்கு இவர் நடனமாடினார். அந்த பாடலில் இருவரின் நடனமும் அனைவரையும் குத்தாட்டம் போட வைத்தது. இதற்காக simran வாங்கிய சம்பளம் ஒரு கோடியாம்.
தொட்டு தொட்டு பேசும் பூங்கொடி, தூக்கம் கெட்டு போனேன் நானடி, உள்ளுக்குள்ளே ரத்தம் ஊறு.
அடுத்தது நடிகை reemasen. டூ தௌசண்டில் ஒரு டாப் நடிகையாக வலம் வந்தவர் reemasen. மிகவும் துணிச்சலான நடிகையும் கூட. சவாலான கதாபாத்திரங்களை ஏற்று நடித்தவர். jayjay என்ற படத்தில் மே மாதம் தொண்ணூத்தெட்டில் மேஜர் ஆனேனே என்ற ஐட்டம் பாடலுக்கு reemasen ஆடிய நடனம் இப்ப வரைக்கும் யாராலும் மறக்க முடியாது. அந்த பாடலுக்காக அவர் வாங்கிய சம்பளம் ஐம்பது லட்சம் என சொல்லப்படுகிறது.
மே மாசம் தொண்ணூத்தெட்டில் மேஜரானேனே.
இப்படி அந்த நேரத்திலேயே ஒரு கோடி வரை சம்பளம் வாங்கிய ஒரே ஒரு பாடலுக்கு ஆடிய நடிகைகள் மத்தியில் இப்போ உள்ள நடிகைகளும் சொல்லவா வேண்டும். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.